கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
விவசாயமும் அதன் முக்கியத்துவமும். தொழில் அப்படின்னு சொன்னால் விவசாயம்தான். ஒரு ஒரு உற்பத்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா விவசாயம்தான். மூலதனம் அப்படின்னா விவசாயம்தான். மனிதனுடைய கண்டுபிடிப்புகள் நிறைய இருக்கலாம் இந்த உலகத்தில். புதுசு புதுசாக இன்னும் கண்டுபிடிப்புகள் வந்துன்னு இருக்கலாம். வேறொரு கிரகம் இருக்குதா, பிரபஞ்சம் இருக்குதான்லாம் தேடலாம். வேற ஜீவராசி கிட்டலாம் நீங்கள் போய் பார்க்கலாம். எல்லாமே எல்லாம் செஞ்சுன்னு இருக்கலாம். ஆனால் வாழ்க்கையில் அடிப்படையானது அப்படின்னு கேட்டிங்கன்னா விவசாயம்தான். உணவு இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாது. சாப்பிடல அப்படின்னா வாழலை. இப்போ நம்ம உணவு உணவு தான் ரொம்ப முக்கியம். உணவு உற்பத்தி பண்ணுற ஒரு தொழில் அப்படின்னா அது விவசாயம்தான். ஸோ விவசாயம் இருந்தால் மட்டும்தான் மனுஷன் வாழ முடியும். விவசாயம் இல்லை அப்படின்னா மனுஷன் வாழ முடியாது. மனுஷன் வாழ தகுதியே இல்லை. எறும்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ண தகுதியானது தான். எறும்புகள்லாம் சின்ன சின்ன முளைக்கக்கூடிய பொருள்கள்லாம் எடுத்து போய் ஒரு இடத்துல போட்டு இந்த அம்மான் பச்சரிசி இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பார்க்கலாம் வைக்கும். புல்லுலேருந்து நெல்லை எடுத்துன்னு போய் முனையை ஒடிச்சும் வச்சுக்கும். தேவையான உணவுப் பொருளையும் வச்சுக்கும். முளை கட்டி பயிர் பண்ணுறதுக்கான விஷயத்தையும் பண்ணி வைக்கும். மற்றபடி ஏன்னா ஜீவராசிகள்லாம் சாப்பிட்டு அந்த கொட்டைங்கள்லாம் பழத்தெல்லாம் விழுங்கும். கொட்டையை எடுத்து போய் வச்சுன்னு உல உலகத்தில் உணவுப் பொருட்கள் உற்பத்தி அப்படின்றது வந்து இயற்கையாகவே ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கும். மனிதன் மட்டும் கொஞ்சம் விசேஷமானவன். தனக்கான உணவை தானே செய்யுவான், உருவாக்குவான். நிலத்தை கீறி அதில் விதையை போட்டு முளைக்க கற்றுக்க வச்சுக்கலாம். கருவிகள் அப்படின்னும் போது முதல் முதல்ல கண்டுபிடிச்ச கருவி நிலத்தை கருவுறதுக்கான, நிலத்தை கீறத்துக்கான கருவி தான் ஒரு உன்னதமான கருவி. யாருக்கும் தீங்கு விளைவிக்காத கீழே கருவி. ஆனால் இன்னைக்கு மனிதன் மனிதனை சாகடிக்கிறதுக்கான கருவிகள் நிறைய செஞ்சு வச்சுக்கிறான். ஸோ விவசாயத்துக்கான கருவிகள் தான் கருவிகள். விவசாய விவசாயம்தான் தொழில். விவசாய உற்பத்தி தான் அடிப்படை. விவசாயம் தான் மனிதனுடைய தேவை. மனிதனுடைய தன் தேவைகள் எல்லாத்தையும் தீர்த்து வைக்கிறது எது அப்படின்னா சாப்பாடு தான். உணவு சரியில்லை அப்படின்னா உடல் சரி இருக்காது. உடல் சரியில்லைன்னா மனம் சரி இருக்காது. மனம் சரியில்லைன்னா வாழ்க்கை சரி இருக்காது. மொத்தத்தில் பிரச்சனையில் போய் முடியும். ஸோ சாப்பாட்டில் தான் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். எதெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். நிறைய பேர் அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா வெளியே போய் தண்ணி குடிக்க மாட்டாங்க. தண்ணியை கூட தனக்குள்ளேயே கையிலே வச்சுன்னே சுற்றுவாங்க. கம்மண்டெல்லாம் வச்செல்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பாடும் கண்டத்தில் சாப்பிட மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் சாப்பிடுவாங்க. சாப்பாட்டை சரியாக வச்சுக்கணுன்றதுக்காக வேண்டி சைவம் சைவம்லாம் வளர்ந்து தான் அது மாறிச்சு.
அப்போ விவசாயம் ஒரு மனுஷனை சரியாக வச்சுக்கிறதுக்கான அடிப்படையானது. விவசாயம்னா வெறும் நெல் உற்பத்தி, கோதுமை உற்பத்தி, பார்லி உற்பத்தி மட்டும் கிடையாது. நாம் இப்போ வளர்ந்துட்டோம், உயிரினங்களை கூட நம்ம விவசாய பொருளாக மாற்றிட்டோம். கோழியெல்லாம் நம்ம உருவா உருவாக்குறோம். ஒரு அறுபத்தஞ்சு நாளில் கோழிகளை உருவாக்கி சாப்பிட கற்றுக்கணும். இந்த மாதிரி உணவுப் பொருள்கள் அப்படின்னு சொல்லும்போது எதெல்லாம் சாப்பிட்லாம், உடம்புக்கு எதெல்லாம் நல்லது அப்படிலாம் பார்த்து நம்ம உற்பத்தி ஆகிட்டோம். ஸோ விவசாயம்னா வெறும் நிலத்துக்கீறி உருவாக்குறது மட்டுமே இல்லை, உயிரினங்களை உருவாக்கி நம்ம சாப்பிட்றதுக்கான ஏதுவான பொருள்களை உருவாக்க முடியும் அப்படின்னா அதுவும் கூட விவசாயம்தான். ஸோ ஒரு மனிதனுக்கு அவசியம் தெரிஞ்சிருக்கணும் உணவு உற்பத்தி செய்யறது. வாங்கின மாவு எடுத்து சப்பாத்தி சுடுறது இல்லை தோசை சுடுறது இதுங்கெல்லாம் கூட தெரியாமல் சில பேர் வாழ்ந்துன்னுக்குறோம். அப்படிலாம் தப்பு, குற்றம் அது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சாதாரணமாக ஒரு நீங்கள் அரிசியை பொங்க வச்சு கஞ்சியாக குடிச்சிக்கலாம். நல்லா பிரியாணி தான் பண்ணி சாப்பிடணும்லாம் அவசியம் இல்லை. ம மசாலாலாம் போட்டு தான் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. பார்லி கொதிக்க வச்சு சும்மா சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட முடியும். சாப்பிடக்கூடிய பொருட்கள்லாம் பழங்கள்லாம் நேரடியாகவே சாப்பிட்டுக்கலாம். ஆனால் வெறும் பழங்களை மட்டுமே சாப்பிட்டு வாழ முடியாது. வெறும் தானியங்களை மட்டுமே சாப்பிட்டு வாழ முடியாது, போதாது, உணவு பற்றாக்குறை ஏற்படும். அப்போ நம்மளால் உயிரினங்களையும் கொன்று அதையும் வந்து செஞ்சு சாப்பிட்டுக்க முடியும். சமைத்தல் அப்படின்னும் போது எல்லாத்தையும் சமைச்சு சாப்பிடுவாங்க. சைவம் அசைவம்லாம் நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை. விவசாயத்தில் வந்து நெல் உற்பத்தி தான்றதுல உயிரினங்கள் உற்பத்தியும் கூட ஆடு மாடுகள்லாம் வளர்த்து அதையும் கூட நம்ம வெட்டி சாப்பிட்டுக்கலாம். குற்றமானா அதெல்லாம் குற்ற உணர்வுலாம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்துக்கிறோம். சாப்பிட்டா தான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்ம எல்லா வேலையும் செய்ய முடியும். ஸோ விவசாயத்தை பெருசாக பேசுங்க அப்படின்னா, விவசாயம் இல்லைன்னா வாழ்க்கையே இல்லை, மனுஷனே இல்லை. நாமெல்லாம் இவ்வளோ உணவு உலகம் முழுசும் மனிதர்கள் நிறைய உற்பத்தி ஆனதுக்கு காரணமே நம்ம விவசாயம் பண்ண கற்றுக்கிறது தான். ஸோ விவசாயம் பண்ணி நம்ம கற்றுக்கல அப்படின்னா இனப்பெருக்கமாக இருக்காது, மக்கள் தொகை பெருகி இருக்காது, இந்த பூமி முழுசும் நம்ம வந்து பல்கி பெருகி இருக்க முடியவே முடியாது. அதனால் உணவுக்கும் உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், விண்ணில் உண்டு கழித்திருப்போரை நிந்தனை செய்வோம்லாம் கூட சொல்லி வச்சுருப்பாங்க. நம்ம நிந்திக்க வேணாம். உழைப்பை பல விதத்தில் நீங்கள் கொடுக்கலாம், தப்பில்லை. பட் விவசாயிகளுக்கு தான் பிரதான இடம் கொடுக்கணும். நாம் விவசாயிகளை தான் அடிமையாக்கி வச்சுக்கிறோம், முட்டாளாக்கி வச்சுக்கிறோம், ஏழைகளாக்கி வச்சுக்கிறோம், கடன்காரங்களாக்கி வச்சுக்கிறோம், தற்கொலை பண்ணிக்கிறவங்களாக்கி வச்சுக்கிறோம், போராட்டம் பண்ணுறதுக்கான ஆட்களாக மாறி வச்சுருக்கிறோம். அவங்கள தான் நம்ம கண்டுக்கிறது இல்லை. ஆனால் நம்ம அடிப்படையாக சாப்பிட்றதுனால தான் வாழ்ந்துன்னுக்குறோம். நீங்கள் சாப்பிட்றது பிஸா பர்கராக இருக்கலாம், ஆனால் அது எங்கேயோ ஒரு நிலத்தில் அது உருவாக்கப்பட்ட தானியத்துலேருந்து அப்புறமா தான் நமக்கு வந்துருக்குது. உற்பத்தியாளர்கள் அப்படின்னா அவங்க விவசாயிகள் மட்டும்தான். அவங்க தான் எந்த விதமான உடல் உழைப்பை மட்டுமே கொடுத்து உற்பத்தி பண்ணி தராங்க. மற்றதெல்லாம் மூலதன பொருட்கள் எடுக்கிறதுனால உலகத்துக்கு கெடுதல் கூட நடக்குது. இரும்பை நம்ம நிறைய எடுத்துடுறோம் அப்படின்னா அந்த இடத்துல பேலன்ஸ் பண்ணுறதுக்கான கருவிகளை வெளியே எடுத்துடுறோம். பூமியிலேருந்து நிறைய பொருள்களை, உலோகப் பொருட்கள்லாம் வெளியே எடுக்க எடுக்க பூமியோட சக்தி குறையும். ஆனால் விவசாயம் பெருக பெருக பூமியோட சக்தி கூடும்.
த- தரையில் புல் முளைச்சிது அப்படின்னா தண்ணி அங்கே ஈரமாக இருக்கும். அங்கே அந்த இடத்துல நம்ம ப- பயிர் பண்ணும்போது பயிர்லேருந்து வரும்போது தண்ணியெல்லாம் கூடும், நிலமும் நல்லா இருக்கும், நாமளும் நல்லா இருப்போம். ஸோ பார்த்துக்கோங்க, விவசாயம்தான் முதல், விவசாயம்தான் அடிப்படை, விவசாயம்தான் தேவை.
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். happy லைஃப் கோர்ஸ் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்கள்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.